நாம் ஆராதிக்கிறதான தேவன் அவர் நம்பிக்கைக்குரிய தேவனாக காணப்படுகிறார். இந்த நம்பிக்கையின் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எதை செய்வார்? முதலாவதாக, இந்த நம்பிக்கையின் தேவன் நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார். இந்த தேவன் மீது நான் நம்பிக்கை வைக்கிறதான போது அந்த நம்பிக்கை ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தாது. சங்கீதம் இருபத்தி ஐந்து மூன்று சொல்லுகிறது, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. பிரியமான தேவ ஜனங்களே, நமது நம்பிக்கையாகிய இந்த தேவன், அவர் மீது நம்முடைய நம்பிக்கையை நாம் சாய்க்கும் போது அது ஒருபோது நம்மை வெட்கப்படுத்தாது. சூழ்நிலைகள் ஒருவேளை நம்மை அடித்து சீர்குலைக்கிறது போன்று இருக்கலாம், ஆனா இந்த தேவன் நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார். இந்த நம்பிக்கை ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தாது. இரண்டாவதாக, இந்த நம்பிக்கை நம்மை ஒருபோதும் சோர்வுழைக்க வைக்காது. அது ஒருபோதும் நம்மை துவண்டு போக செய்யாது. ரோமர் ஐந்து ஐந்து சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. என்ஐவி ஆங்கில வேத புஸ்தகத்திலே நாம் இதை பார்க்கிறதான போது, இந்த நம்பிக்கை என்னை சோர்விழக்க வைக்காது, இந்த நம்பிக்கை என்னை துவண்டு போக செய்யாது, it will not disappoint me அப்படிங்கிறதான வார்த்தையை நாம் இதில் பார்க்க முடியும். அப்படியானால் இந்த தேவ நம்பிக்கை நம்மை ஒருபோதும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது, நம்மை ஒருபோதும் சோர்ந்து போக வைக்காது. மூன்றாவதாக, இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமான அன்பை ஊட்டுகிறதாக காணப்படுகிறது. ரோமர் ஐந்து எட்டு சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். எப்போது இந்த தேவன் அந்த அன்பை நம்முடைய வாழ்க்கையில் விளங்க பண்ணியிருக்கிறார்? நம் பாவிகளாக இருக்கிறதான போது. நாம் பாவிகள் என்று அவர் நம்மை வெறுத்து ஒதுக்கவில்லை. நாம் பாவிகள் என்று சொல்லி நம்மை அவர் கைவிடவில்லை. நாம் பாவிகள் என்று சொல்லி அவர் நம்மீது அன்பு வைக்காமல் இருக்கவில்லை. ஆனால் நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று உலகம் வெறுத்ததான போதும், நாம் பாவிகள் என்று சொல்லி நம்மை உலகம் கைவிட்டதான போதும், அந்த தேவன் அவருடைய அதிகமான அன்பை நம்முடைய வாழ்க்கையிலே ஊற்றி இருக்கிறவராக காணப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சோதனைகளையும் வேதனைகளையும் போராட்டங்களை சந்திக்கிறதான போது ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், இந்த நம்பிக்கை நம்மை ஒருபோது வெட்கப்படுத்தாது. இந்த நம்பிக்கை நம்மை ஒருபோதும் துவண்டு போக செய்யாது. இந்த நம்பிக்கை ஒருபோதும் நம்மை கைவிடாது. இந்த நம்பிக்கை ஒருபோதும் நம்மை சீர்குலைந்து போக விடாது. மாறாக அளவற்ற அன்பை இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிறதாக இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், துவண்டு போயிருக்கலாம், ஏன் இந்த சூழ்நிலை எனக்கு என்று சொல்லி ஒரு கேள்வியோடு இருக்கலாம். ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், இந்த நம்பிக்கையின் தேவன் அவர் நம்பிக்கை இல்லாத இடங்களில் நம்பிக்கையை நம்முடைய வாழ்க்கையிலே பெருக செய்கிறவராக இருக்கிறார். நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளிலும் எப்படி நாம் இந்த நம்பிக்கையை உருவாக்குவது? முதலாவதாக, நம்பிக்கையை நீங்கள் ஒருபோதும் இழக்காதீர்கள். யோபுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை இழக்கத்தக்கதாக அநேக விதமான சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் யோபு சொல்லுகிறார், யோபு பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். அவருடைய வாழ்க்கையிலே ஏகப்பட்டதான பிரச்சனைகள் வருகிறது, பலவீனங்கள் எல்லாம் அழிந்து போகிறது. ஆனாலும் அவர் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருபோது நாம் நம்பிக்கை இழக்கவே கூடாது. ஒருவேளை கடைசி தருணத்தை போன்று தோன்றலாம், அந்த நிலையிலும் நாம் இந்த தேவன் மீது வைத்திருக்காத நம்பிக்கையை நாம் விட்டுவிடவே கூடாது. இரண்டாவதாக, அவருடைய வார்த்தையின் மீது நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை நமக்கு உயிர் மீட்சி அடைய வைக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு ஜீவன் கொடுக்கிறதாக இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் வசனம் நூற்றி பதினான்கு சொல்லுகிறது, என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்திற்காக காத்திருக்கிறேன். அவருடைய வார்த்தையை சார்ந்திருங்கள். எப்போதெல்லாம் நம்பிக்கையற்று இருக்கிறோமோ அந்த நிலைகளிலெல்லாம் அவருடைய வார்த்தையை சார்ந்திருங்கள். வேதத்தை படிக்க ஆரம்பிங்கள், தியானிக்க ஆரம்பியுங்கள். அதுவே நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கிய மருந்தாக காணப்படுகிறது. மூன்றாவதாக, தேவனிடத்தில் பிரியமாக இருங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கு. நம்பிக்கை இழக்கிறதான சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதா? ஒருபோதும் அந்த நம்பிக்கையை இழந்து விட வேண்டாம். யோபு சொல்லுகிறார், யோபு பதினான்கு வசனம் ஐந்திலே, ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும். ஒரு மரத்தை வெட்டுகிறதான போது மனிதர்கள் நினைக்கலாம், இதோடு கூட இதோடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, இந்த மரத்திலிருந்து இனி எந்த விதமான ஜீவனும் வராது என்று நினைக்கலாம். ஆனால் ஒரு வாரமோ இரண்டு வாரமோ ஒரு மாதமோ தாண்டுகிறதான போது அந்த மரம் மறுபடியுமாக துளிர் விட ஆரம்பிக்கிறது. ஒரு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே அதுதான் நடைபெறுகிறதாக இருக்கிறது. ஒருவன் தேவ பிள்ளையாக இருக்கிறதான போது அவனுடைய வாழ்க்கையிலே இது மிக முக்கியமாக கடந்து வருகிறது. உலகம் நினைக்கும் இவனுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, இவனை வெட்டி சாய்த்து விட்டோம் என்று நினைக்கும். ஆனால் அந்த நிலையிலும் கர்த்தர் ஒரு உயிர் மீட்சியான புது துளிரை துவக்குகிறவராக இருக்கிறார். எனவே நான் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்னவென்று சொன்னால், சோதனைகள் வேதனைகளை கண்டு பயந்து விட வேண்டாம். மாறாக நம்பிக்கை இல்லாத இடத்திலும் நம்பிக்கை உருவாக்குகிறதான தேவன் மீது சார்ந்திருங்கள். அவர் நம்பிக்கையை உருவாக்குகிறவர் நம்பிக்கையினுடையதான தேவன்.
அவர் ஒருபோது வெட்கப்படுத்த மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் அவர் கொடுத்திருக்கிறதான வாக்குத்தத்தங்கள் எல்லாமே, நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னோடு இருக்கிறேன், உனக்கு துணை நிற்கிறேன், உனக்கு நான் நன்மையும் கிருபையும் செய்வேன் என்கிறதான வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் ஒருபோதும் அதை விட்டு விலக மாட்டார். ஒருபோதும் அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளவும் மாட்டார். எனவே அவரையே சார்ந்திருக்க வேண்டியது அவசியம், அவரையே நம்பி இருக்க வேண்டியது அவசியம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஏதாவது ஜெப தேவைகள் இருக்கிறது என்று சொன்னால் எங்களிடத்தில் இணைந்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். ஆமென்.